Hey guys, welcome back to the psfarmers YouTube channel. நான் உங்கள் PS Periyar. So இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்கிட்ட வந்துட்டு ஆடுகள் வந்துட்டு வாங்கும் போது பார்த்தீங்கன்னா எப்படி வாங்குறது ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. ஸோ அதுக்கான வீடியோ இதில் வந்துட்டு ஒரு 3 டைப் ஆஃப் நம்ம முதல்ல வந்து ஆடு வாங்குவோங்க. இப்போது ஒன்று சந்தைக்கு போய் ஆடு வாங்கி வளர்க்குறவங்க இருக்காங்க. வளர்க்குறது அது மீட் பர்பஸ், இதெல்லாம் செகண்டரி, ஓகேங்களா. ஆடு வாங்குறது எப்படி வாங்குவாங்கன்னா, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சந்தைக்கு போய் வாங்குறது ஒரு முறை, ரெண்டாவது ஃபார்ம்லேருந்து வாங்குறவங்க இருக்காங்க, மூணாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய நியர்பையில் இருக்கிறவங்க கிட்ட தான் வாங்குறது இருக்காங்க. இப்போது நீங்கள் இது எப்படி பண்ணாலுமே ஆடு நீங்கள் யாருக்கிட்ட இருந்து வாங்கினாலுமே சரி, இப்போ நம்ம என்ன வாங்குறது பிரச்சனை இல்லைங்க, நம்ம எப்படி வாங்கணுங்கிறத ஜஸ்ட் ஒரு ஐடியா இருந்தால் தான் நம்ம வந்துட்டு அந்த ஆடு வாங்குறதுல ஒரு கிளாரிஃபிகேஷனுக்கு வர முடியும், ஓகேங்களா. ஸோ நான் என்ன பண்ணுவோம், நம்மளுடைய ஃபார்ம் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஸோ பர்சனலாக நான் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு சில இதை நான் வந்து ஸ்ட்ராட்டஜிஸ் வந்து நான் பார்ப்பேன், ஓகேங்களா. நான் ஜஸ்ட் அதை சொல்கிறேன், இது வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஐடியா கிடைக்குதான்னு பாருங்கள். ஃபார்முக்கு போயிட்டு ஆடு வாங்குறது தனி, ஓகேங்களா. எங்கேருந்து வாங்குறோங்கிறத நம்ம முதல்ல நீங்கள் திங்க் பண்ணிக்கணும். இப்போ நம்ம பக்கத்துலேருந்து வாங்குறோமா, இல்லை சந்தைக்கு போய் வாங்குறோமா, இல்லை ஃபார்மர்ஸ்லேருந்து வாங்குறோமா, இதை பொறுத்து தான் எல்லாமே வேரி ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் சந்தையிலேருந்து வாங்குறீங்கன்னா வச்சுக்கோங்களேன், சந்தையிலேருந்து நீங்கள் இப்போ ஆடு வாங்குறீங்கன்னா பார்க்குறதுக்கு அவனுக்கு சந்தைக்கு முன்னாடி நாள், அவன் சந்தைக்கு கொண்டு வரதுக்கு முன்னாடி நாளே வந்து பார்த்தீங்கன்னா ஆடை வந்துட்டு இன்னும் நல்லா இம்ப்ரூவ் பண்ணி ஆடுகள் நிறைய தண்ணிலாம் வச்சு ஸோ ரொம்ப பார்க்குறதுக்கு நல்லா லுக்காக இருக்கிற மாதிரி கொண்டுட்டு வருவாங்க, ஓகேங்களா. இதுதான் ஆப்வியஸ்லி இதுதான் நடக்கிறது. ஸோ அந்த மாதிரி பண்ணுறவங்களும் இருக்காங்க. அங்கே வந்துட்டு நம்ம எந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணி வாங்குறதுங்கிறது வேறு, ஓகேங்களா. இப்போது அந்த மாதிரி இருக்கிற இடத்துல இப்போ நீங்கள் ஆடு போயிட்டு வாங்குறீங்க அப்படின்னா, இப்போது ஆடு அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே வயிறு ரொம்ப பெருசாக இருக்கும், ஏன்னா தண்ணி வச்சு கூப்பிட்டு வருவாங்க. அந்த மாதிரி இடத்துல ரொம்ப கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருக்கிற இதை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஃபாலோ இருக்கிற ஆளுகளை கூட்டு போய் வாங்குறது ரொம்பவே நல்லது நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா, இப்போ நான் என்ன வாங்குறதுன்னு முடிவு எடுத்தேன்னா ஒன்று நியரில் வாங்கணும், அப்படி இல்லைன்னா ஃபார்மில் வாங்கணும், அப்படி மூணாவது வேறு ஆப்ஷன் இல்லைனா தான் சந்தைக்கு போய் வாங்குற மாதிரி இருக்கும். அப்போ அது மூணாவது ஆப்ஷன் தான். அப்போ மூணாவது ஆப்ஷன் பொழுது நீங்கள் வேறு யாராச்சும் தெரிஞ்சவங்களை கூட்டு போகிறது பெட்டர், ஓகேங்களா. நான் என்ன சஜஷன் பண்ணால், ஒன்று நியரில் வாங்கிக்கோங்க, இல்லை அப்படின்னா ஃபார்ம்ஸில் போவாங்க. இது ரெண்டு தான் நான் சஜஷன் பண்ணுறது. சந்தைக்கு போய் வாங்குறது நான் மோஸ்ட்டாக சஜஷன் பண்ண, சந்தைக்கு போய் சேல் பண்ணுறத ஒன்றா நான் பண்ணுவேன், பட் ஆனால் சஜஷன் பண்ண மாட்டேன், ஓகேங்களா, வாங்குறதுல. இப்போ நீங்கள் நியர்பையில் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ உங்களுடைய நியர்பைனா உங்களுடைய சொந்தக்காரங்களோ இல்லை உங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரோ பக்கத்தில் ஆடு வச்சிருப்பாங்க, அவங்ககிட்ட வந்து நான் சேல் பண்ண போகிறோமான்னு சொல்லுவாங்க. அது மூலிமா வாங்குறது. அது மூலிமா வாங்குறதுல என்ன பெனிஃபிட் அப்படின்னா, உங்களுக்கு எதிர்க்கவே வந்துட்டு ஆடு இருக்கும், ஓகேங்களா. உங்களுடைய சரௌண்டிங்கில் நீங்கள் பார்க்குற இடத்துல நீங்கள் என்னென்ன பில்லு மேயுது, ஸோ எந்த மாதிரி ஓட்டிட்டு போகிறாங்க, ஓட்டு வராங்க, பாதுகாக்கிறது எப்படி, இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது நீங்கள் வாங்குறது ஈஸியாக இருக்கும். எப்படி வாங்கணும்னா, இங்கே பாருங்கள், ஆடு வந்துட்டு இப்போ நீங்கள் கெடா ஆடாக வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த மேல் கோட் வந்துட்டு ரொம்பவும் லென்த்தியாக இருக்கணும். தென் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைட்டாகவும் இருக்கணும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா கால்லாம் கொஞ்சம் ரொம்ப லென்த்தாக இருக்கிற மாதிரி கை கால்லாம் வாங்கிக்கணும். ஸோ அந்த மாதிரி பார்த்து ஆடு சூஸ் பண்ணணும். பல்லுலாம் பார்ப்பாங்க. எனக்கு மோஸ்ட் ஆஃப் the பல்லு இது பார்க்குறதுலாம் எனக்கு தெரியாது. ஆக்சுவலாக நான் வந்துட்டு எங்கள் அப்பா தான் பார்ப்பார் இந்த பல்லு பார்த்து வாங்குறதெல்லாம். ஸோ எனக்கு தெரியாது. ஸோ அது எப்படின்னா பல்லு வந்துட்டு பார்த்து வாங்குறதுலாம் செகண்டரி தான் நான் நினைப்பேன். ஏன் அப்படின்னா லுக்கு கரெக்டாக இருக்கணும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா அந்த வாட்டர் கண்டென்ட்டு பாடியில் அதிகமாக இருக்கணுங்க. இதுதான் மேஜர். அந்த வாட்டர் கண்டென்ட் அதிகமாக இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு வந்துட்டு க்ரோவிங் பவர் அதிகமாக இருக்கும். அந்த போன்லாம் வந்துட்டு ரொம்ப பெருசாக இருக்கும். அதேமாதிரி கண்ணு வந்து பார்த்து நான் கண்ணு பார்ப்பேன், அப்புறம் பாடி கண்டிஷனை பார்ப்பேன், அப்புறம் பாடியோட ஸ்கின் டைப்பை பார்ப்பேன். இது மூணுத்தையும் நான் பார்ப்பேன். அப்புறம் முடியை பார்ப்பேன், நான் ஹேர் டைப் பார்ப்பேன். இது எல்லாமே பார்ப்பேன். ஸோ இது எல்லாம் நான் சொல்கிறேன். இப்போ கண்ணு டைப்னா பார்த்தீங்கன்னா சிவப்பு கலரில் இருக்கும் ஓகேங்களா. கண்ணு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போது ரொம்ப இளஞ்சிவப்பு கலரில் இருக்கும் கண்ணு. ஸோ அந்த மாதிரி கண்ணாக பார்த்து நீங்கள் வாங்கணும். நான் மறுபடியும் சொல்கிறேன், இது வந்துட்டு மாறும் ஓகேங்களா. சப்போஸ் இப்போ நான் சொல்கிறது இல்லையே, அவ்வளோ ப்ரோ பிரதர் இப்படி சொன்னார் இது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அது நல்ல சரியில்லாத ஆடுன்னு கெஸ் பண்ணிட வேண்டாம் ஓகேங்களா. நான் சொல்கிறது ஓகே, என்னுடைய ஒப்பீனியனை சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி பார்த்து நான் எப்படி வாங்கணும் அப்படி சொல்கிறேன், அப்படி வாங்குவேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முடி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷைனிங்காக இருக்கிறதா பார்த்துருக்கோம், கொஞ்சம் லென்த்தி முடியாக இருக்கிறதா பார்த்து வாங்குவேன். முடி தெரியலனா இப்போ தோலில் இருக்கிற முடி வந்துட்டு ஷார்ட் ஷார்ட்டாக இல்லாமல் லென்த்தியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி முடி இருக்கிற ஆடுகளை பார்த்து வாங்குவேன். தென் நீர்ச்சத்து எப்படின்னா இப்போது ஆடோட ஸ்கின்னை பிடிச்சி இப்படி இழுத்து விட்டிங்கன்னா வச்சுக்கோங்களேன். ஸோ இப்படி இழுத்து விட்டிங்கன்னா அது மறுபடியும் போயிட்டு அந்த பழைய பொசிஷனுக்கே போகும். ஸோ இதுக்கு கொஞ்சம் டைம் டிலே ஆகும். ஸோ இது வந்துட்டு சடனாக போய் வரும். ஸோ இதுதான் வந்துட்டு இதை பார்த்து நான் வாங்குவேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆடு வந்துட்டு கொஞ்சம் பார்க்குறதுக்கு பிஎம்ஐ சொல்லுவோம் பார்த்தீங்களா. இப்போ நம்ம மனிதர்களுக்கு பிஎம்ஐ அந்த மாதிரி ஆடுகளுக்கும் பிஎம்ஐ இருக்கும். வெயிட்டு ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி அந்த மாதிரி பார்க்கறதுக்கு லுக் இந்த மாதிரி பார்த்து வாங்கும். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த என்டையர் இந்த கோர் கான்செப்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியர்பையில் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அது நல்லாவே இருக்கும். உங்களுக்கு நீங்கள் வந்து அந்த இடத்துக்கே போய் வாங்கிட முடியும். இன்கேஸ் நீங்கள் ஃபார்மில் இருந்து வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். சே ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு நீங்கள் ஆடு வளர்க்க போகிறீங்க, ஒரு நல்ல ப்ரீடு ஒன்று நீங்கள் சூஸ் பண்ணியிருக்கீங்க. அந்த ப்ரீடு வந்து நம்மளுக்கு சரௌண்டிங்கில் இல்லை. ஸோ ஒரு ஃபார்மில் தான் இருக்குது. அந்த ஃபார்மில் கால் பண்ணி அங்கேருந்து கேட்டு அங்கேருந்து ப்ரீடிங் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் மோஸ்ட் ஆஃப் the ஃபார்மில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பக்காவாக தான் கொடுப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பக்காவாக பண்ணி தான் கொடுப்பாங்க. அவங்க வந்துட்டு எப்படி பண்ணுவாங்கன்னா ஆடு வந்துட்டு ப்ராப்பராக பால் நிறுத்திட்டு பால்லாம் நிறுத்திட்டு தீனி எடுக்கிற டைமில் ப்ராப்பரான வெயிட்டில் ப்ராப்பராக அது ப்ராப்பராக இருந்ததுக்கப்புறம் தான் அவங்க சேல்லே பண்ணுவாங்க. மோஸ்ட் ஆஃப் the formula அப்படி பண்ணுறாங்களான்னு தெரியல. பட் நாம அப்படி தான் பண்ணுறோம். ஸோ அந்த மாதிரி தான் அவங்க சேலே பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க ஓவராலாக அவங்க கரெக்டாக தான் கொடுப்பாங்க. இருந்தாலுமே நீங்கள் இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த பார்க்குறதுக்கு இந்த லுக் இது எல்லாமே ஆப்வியஸ்லி அது இருக்கும் தான். ஃபார்முலா ஆடு இருந்துச்சுனாவே இந்த லுக் நான் சொன்ன பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஆல்மோஸ்ட் இருந்துரும். ஸோ அதனால தான் நான் என்ன சொல்லுவேன்னா ஃபார்முலா வாங்குறது செகண்டரி நான் சூஸ் பண்ணியிருக்கேன். நியரில் வாங்குறது okay, but in case expense பண்ணி நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க, மணி ஸ்பெண்ட் பண்ணி வாங்க போகிறீங்கன்னா டெஃபினட்டாக நான் வந்துட்டு ஃபார்ம் சொல்லிவிடுவேன், ஃபார்மில் நீங்கள் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ இது எல்லாமே அவங்களே ஆல்மோஸ்ட் கொடுத்து சொல்லிடுவாங்க உங்களுக்கு. நான் சொல்கிறது என்ன, ஓவராலாக நீங்கள் பார்க்குறது வந்து ஆடு வந்துட்டு பார்க்கறதுக்கு லுக்காக இருக்கணும். வெளியிலேருந்து பார்க்கும்போது கொஞ்சம் நல்லா பெருசாக இருக்கும். ஏன் நீங்கள் சின்னதாக வாங்கிட்டீங்க அப்படின்னா சில ஆடுகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே வந்துட்டு ரொம்ப மெலிசாக இருக்கும். பட் அது வந்துட்டு தீனி எடுக்காது. ஏன் அப்படின்னா தீனி எடுத்து நீ அந்த வாட்டர் கண்டென்ட் பாடியில் இருந்தால் மட்டும்தான் அப்படி பசி எடுக்க ஆரம்பிக்கும். பசி எடுத்தால் தான் தீனி எடுக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் பார்த்து வாங்கணும். அப்படி எதுவுமே தெரியல, நம்ம வந்து சந்தைக்கு போயிட்டு நீங்கள் வாங்குறீங்கன்னா உங்களுக்கு லாஸ் தான் ஆகும். அப்படியும் வேறு வழி இல்லை, வேறு ஆப்ஷனே இல்லை, சந்தையில் தான் வாங்கி ஆகணுமா நீங்கள் வந்துட்டு தெரிஞ்சவங்களை கூட்டு போய் வாங்குறது it will better. ஓகேங்களா? ஸோ அது உங்களுக்கு நல்லது தான். ஸோ அந்த மாதிரி நீங்கள் பார்த்து வாங்குங்க. இதை விட உங்களுக்கு இன்னும் வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய என்னை வந்து INSTAGRAM நீங்கள் பர்சனலாக கேளுங்க, நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ இது மாதிரி விஷயங்கள்லாம் நான் அதுக்கு நீங்கள் வந்துட்டு உங்களுடைய அதுக்காக தான் நான் வாங்குற மாதிரி எதுக்குமே பண்ணாதீங்க. நீங்கள் வந்துட்டு ப்ரீடிங்கே அதிகப்படுத்தி உங்களுடைய ப்ரீடிங்கே வச்சுன்னு உங்களுக்குன்னு ஆடுகளை நீங்கள் தனியாகவே வச்சுக்கோங்கன்னு நான் சொல்கிறது அதுக்கு தான். மோஸ்ட் ஆஃப் இப்போ நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னா சம்திங் ஏதோ ஸ்பெஷல் ப்ரீடரை நீங்கள் வாங்க போகிறீங்கன்னா ஓகே. பட் நீங்கள் ஆல்ரெடி உங்ககிட்ட இருக்கிற ப்ரீடரே போயிட்டு நீங்கள் வாங்குறது அது வந்துட்டு செகண்ட். நான் சொல்ல வர விஷயம் புரியும்னு நினைக்கிறேன். உங்ககிட்ட இருக்கிற ஆடையை நீங்கள் போயிட்டு வாங்காதீங்க. ஒரே ப்ரீடர் இருக்குது, வேறு ப்ரீடு ஒரு புது ப்ரீடர் நீ நல்லா நல்லா குட் ப்ரீடர் உங்களுக்கு இருந்துச்சுன்னா அதை போயிட்டு நீங்கள் எக்ஸ்பெண்ட் பண்ணி வாங்கலாம். ஓகேங்களா? அது தப்பு கிடையாது. இருந்துச்சுன்னா அப்படி அதையே டெவலப் பண்ணுங்க, அதை குவாலிட்டி ஆக்குங்க. ஸோ அதை தான் நான் எப்பயுமே அந்த ஃபார்முலா தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ ஓகேங்களா? ஸோ இதுதான் நான் பண்ணுற விஷயம். ஸோ இது மாதிரி வேணால் நீங்கள் ஜஸ்ட் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகேங்களா guys? So thank you so much. Have a great day. Bye bye. See you the next video. And மறக்காம நம்மளுடைய சேனலில் புதுசாக வரீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியப்படுத்துங்க. நம்மளுடைய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ
அதாவது உங்களுடைய சரௌண்டிங்கில் என்ன அதிகமாக நீடு இருக்குது, எதை நீங்கள் விற்பனை பண்ண முடியும், அந்த அளவுக்கு நீங்கள் மார்க்கெட் செய்யுங்க.
தான் நீங்கள் இந்த பிஸ்னஸில் மற்றவங்களுடைய பார்வை எப்படி இருக்குதோ அதை தவிர்த்து நம்மளுடைய பார்வை தனித்தன்மையாக நம்மளுக்கு என்ன இருக்குது, நம்மளுடைய பிஸ்னஸை நம்ம எந்த வகையில் பார்க்குறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்களுடைய பிஸ்னஸுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும்.
அதை பண்ணக்கூடிய உங்களுடைய இந்த பிஸ்னஸ் டெவலப் இப்போ ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். ஆடு வளர்க்குறீங்கன்னா சரௌண்டிங்கில் ஆடு வந்து ஆரோக்கியம் ஆடு அதை நீங்கள் எங்கே சேல் பண்ண போகிறீங்க, சேல் பண்ண போகிறீங்க, ஆரோக்கியம்
அடுத்தடுத்த புது புது ஐடியாக்கள் கிரியேட் ஆகும். எப்போ ப்ராஃபிட் வரும் அப்படின்னா இந்த பிஸ்னஸை நீங்கள் எப்போ ப்ரொஃபஷனலாக நீங்கள் நேசிக்கிறீங்களோ அப்போ தான் இந்த பிஸ்னஸில் ப்ராஃபிட்டே வரும்.
அந்த ப்ரீடை நீங்கள் அந்த ப்ரீடோட ஆடு சேல் ப்ரீடோட ஆடு சேல் பண்ண சேல் பண்ணால்
நீங்கள் எப்போ ப்ரொஃபஷனலாக நேசிக்கிறீங்களோ அப்போ தான் புது புது ஐடியாஸ் கிரியேட் ஆகும். எப்போ புது புது ஐடியாஸ் கிரியேட் ஆகுதோ அப்போ தான் வந்துட்டு உங்களுடைய ப்ராடக்ட்டை எந்தெந்த முறையில், எந்தெந்த வகையில், எந்தெந்த இடத்துல நீங்கள் மார்க்கெட் பண்ணி சேல் பண்ணலாம்ங்கிற ஐடியா உங்களுக்கு கிரியேட் ஆகும்.
அப்படியே எக்ஸாம்பிளுக்கு ஆடு
ஓகேங்களா? அப்போ அப்படிலாம் சேல் பண்ணும்போது உங்களுக்கு ப்ராஃபிட் அப்படிங்கிறது அதிகமாக வரும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன், ப்ரொஃபஷனலிஸ்ட் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, எப்படி திங்க் பண்ணுவோம் அப்படின்னா, ஆடு ஷெட்டு போட்டு வளர்த்தாச்சு, அந்த ஆடை இங்கிருந்து இ காமர்ஸ் மூலியமா சேல் பண்றான். இப்போ ஒரு அமேசான்ல நீங்க பூரா நீங்க ஆடு வளர்க்குறீங்க அப்படின்னா உங்களோட ஆர்கானிக் பொருளை வந்துட்டு அமேசானில் சேல் பண்ணுங்க, நீங்க வைக்கிறதான் ப்ரைஸ்.